கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் பகுதியை சேர்ந்தவர்தான் முகமது அன்சார். முப்பத்தி மூணு வயதான ஆட்டோ டிரைவரான இவருக்கு திருமணமாகி ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. இவருக்கும் ஒரு பெண் குழந்தையின் தாயான மனைவியின் சொந்த சகோதரியுடன் கள்ளத்தொடர்பு ஏற்பட்டு இருவரும் அடிக்கடி தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். ஒரு கட்டத்தில் முகமது அன்சார் அந்த பெண்ணையும் தனியாக வீடு எடுத்து அழைத்துச் சென்று குடும்பம் நடத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் அந்த பெண் வீட்டில் இல்லாத போது அவரது பத்து வயது பெண் குழந்தையான சிறுமியையும் முகமது அன்சார் மிரட்டி கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்டு வந்துள்ளார். தாயின் கள்ளக்காதலான முகமது அன்சார் மற்றும் தாயின் கட்டுப்பாட்டில் இருந்த அந்த சிறுமி தாயிடம் தனக்கு நடந்த கொடுமைகளை கூறியும் அவர் கண்டு கொள்ளாததால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வீட்டிலிருந்து வெளியேறி பக்கத்து தெருவில் உள்ள தனது பாட்டி வீட்டிற்கு சென்று தனக்கு நடந்த கொடுமையை பற்றி பாட்டியிடம் சொல்லி அழுதிருக்கிறார். இதையடுத்து பாட்டி அந்த சிறுமியுடன் குளச்சல் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு சென்று சம்பவம் குறித்து புகாரும் அளித்தார். புகாரின் பேரில் போலீசாரும் விசாரணை மேற்கொண்டு முகமது அன்சார் மீது பனிரெண்டு வயதுக்குட்பட்ட சிறுமியை பலாத்காரம் செய்தது, கொலை மிரட்டல் விடுத்தது, போக்சோ உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை தேடியும் வந்தனர். இந்த நிலையில்தான் இரவு குடிபோதையில் இருந்த முகமது அன்சார் பாட்டி வீட்டில் இருந்த அந்த சிறுமியை வலுக்கட்டாயமாக தன்னுடன் அழைத்துச் செல்ல முயன்றுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த சிறுமியின் பாட்டி சத்தம் போடவே அங்கு திரண்ட அந்த பகுதி பொதுமக்கள் சம்பவம் அறிந்து அதிர்ச்சி அடைந்ததோடு தப்ப முயன்ற முகமது அன்சாரை சுற்றி வளைத்து பிடித்து சரமாரியாக அடித்து உதைத்தனர். இதில் படுகாயமடைந்த முகமது அன்சார் சிகிச்சைக்காக குளச்சல் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தகவல் அறிந்து வந்த குளச்சல் அனைத்து மகளிர் போலீசார் அவனை கைது செய்ததோடு படுகாயங்களோடு இருந்த அவனை சிகிச்சைக்காக போலீஸ் காவலுடன் ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.